நான் கோடீஸ்வரம் பொண்ணு இல்லைங்கிற விஷயம் இன்னைக்கும் நாளைக்கும் வெளியாயிடுச்சுன்னா சுஜாதா உன் பாஸ் வாலிபனா வையோதிகனா வாலிபன் தான் இன்னும் கல்யாணம் ஆகல ஆ அப்படி சொல்லடி வேற ஒண்ணு இல்ல உன்னை அவ லவ் பண்றான் என்னடி சொல்ற ஆமாண்டி இல்லன்னா உனக்காக அவன் ஏன் இவ்வளவு பாடுபடணும் சோழியன் குடுமி சும்மா ஆடுமா நீ இப்ப எது சொன்னாலும் அவன் கேட்பான் அதனால ஒரு வேலை செய் உன் பாஸ் கிட்ட நான் வேலை செய்யறது எங்க அப்பாவுக்கு பிடிக்காது அப்படி தெரிஞ்சா

என்ன மாதிரி இண்டிவிஜுவல் மென்டாலிட்டி உடவ கண்டா எனக்கு ஒரு இது ஒண்ணு இல்ல வச்சுட்டு போடா வச்சுட்டு போடா ஒரு சின்ன சந்தேகம் நான் உங்களை ரொம்ப ஆறுக்கிறனும் அப்படின்னு சாப்பிட்டே பேசுவோம் எங்க அப்பாவை பத்தி இன்னும் நிறைய சொல்றேன்

எனக்கு காது செவடுன்னு தெரியுமில்ல நான் இந்த உயர் எடுத்த உடனே என்ன திட்டம் என்ன நான் திட்ட சார் பொய் சொல்லக்கூடாது இப்ப திட்டம் இல்ல நான் திட்டமே இல்லை சார் யோ நான் சொல்றது நல்லா கவனி எனக்கு காது தான் போட்டைய தவிர கண்ணுமா போட்ட நாயர்கிட்ட பொய் சொல்லக்கூடாது சொல்லு சத்தியமான ஒண்ணுமே சொல்லல சார் இப்ப வாய அசவு போட்டி என்ன அதுவா சாக்லேட் என்ன இது தப்பா ஏது ஏது

சரி சரி நீ போய் யோ இந்தவா உருகிட்டு போறதுல கெட்டிக்காரம் போல இருக்கே இந்தா இத நீ வச்சுக்கோ அத பேசலாம் பேச்சு இந்த லா பாயிண்ட் பன்னீர் கிட்டே நடக்கும் அந்த ஆளு கேஸ் முடிச்சு அவரை லேட் விட மாட்டீங்களா எப்படி விடுவேன் வேற ஒரு கேஸ் வந்து மாட்டனா தான இவனை கட்டி விடுறதுக்கு அவ ரோட் பூரா திட்டிக்கிட்டு போறான் இல்ல இல்ல சாக்லேட் தின்னுட்டு போறான் எனக்கு காதுல கேக்கும் உங்களாட்ட ஒன்றரை மணிக்கு உயர் தேவை இல்ல எனக்கு அது சரி ஓ கேஸ் என்ன ஆச்சுது அவ்வளவுதானா எனக்கு தெரியும் ஏய் சிரிக்கினங்க தா சிரிக்கிற பாரு இத பாரு தோல்வி ஏற்படுறதுதான் சகஜம் இதுகாக வருத்தப்படக்கூடாது நீ போய் இதத்துக்கு போ ஈஸி இந்த லாயர் மீனாட்சி தோத்ததா சரித்திரமே கிடையாது. சார் பாயிண்ட் அவுட் பண்ணிடுறோம் அவங்களே இன்னைக்கு ஒரு நிரபராதிக்கு விடுதலை வாங்கி கொடுத்து வந்திருக்கேன் உங்க மாதிரியா பேச வேண்டிய பாயிண்ட கோட்ட விட்டுட்டு கட்சி தண்டனை வாங்கி கொடுக்கிறதுக்கு பேர்லயே பாயிண்ட் லாயர் மீனாட்சிங்க லாயர் மீனாட்சி நான் எத்தனை பேர்காக வாடாடி லட்சாதிபதி ஆக்கி இருக்கேன் தெரியுமா தெரியுமே அவங்கள ஏர்க்கனவே கோடி சொல்றா நீங்க கோர்ட்ல வாயித் தரந்து லட்சாதிபதி ஆக்கிப்பிங்க

இருபத்தி நாலு வயசு பையன் வீட்டை பத்தி வெளியே போயிருக்கான் நாலு மாமன் ஒண்ணு நானுது கையருங்க எல்லாம் பேசி முடிச்சாச்சா நான் கேட்கலையே கேட்க இட்லியே லீயே வா இருக்கட்டும் இருக்கட்டும் ஆ பாரு எங்களுக்கு காது கேட்கும் உங்களாட்ட ஒன்றரை மந்த்துக்கு கொயர் தேவையில்லை ரொம்ப ரொம்ப ஹலோ லா மியாச்சிக்கு ஹலோ ஜானகி எப்படி இருக்கே ஒன்னுல்ல ஒன்னுமில்ல உங்க அண்ணன் கிட்ட கொஞ்சம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன் அதனால தான் அண்ணன் நல்லா இருக்காங்களா என்னங்க ஜானகி பேசுதுங்க

அவைவ பார்த்து பிரயோஜனம் இல்ல நம்ம கட்டுன பொண்டாட்டி அன்பா பிரியமா குளிர்ச்சியா ஒரு பார்வை பார்த்தானா அதுலதான் லைஃபே இருக்குது இவர் இவ்வளவு சொல்றாரு தம் பிள்ளைய பத்தி என்னைக்காவது கவலைப்படுத்து கேள்வி அதுல ஒண்ணு குறைச்சல் இல்ல உன் பையன் வெளியூர்ல படிச்சுட்டு இருந்தாரு இப்ப எப்படி இருக்கிறான் அவனை சின்ன வயசுல பாத்ததுனா அவன் அவனை பத்தி கவலையே கிடையாதே நீங்களே சொல்லுங்க படிச்ச உடனே வேலை கிடைக்குமா எப்ப கொட்டிக்கிட்டே இருந்தாரு ஒரே வருஷத்துல பெரிய மனுஷன் பாருங்க இவருக்கிட்டே சபதம் பண்ணிட்டு போனா இப்போ எங்க இருக்கா நோய் ぴゅんぴ

सुजाता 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 यू सुजाता यू सुजाता ஒரு கண்ணும் கண்ணும் பின்னிய போதும் இந்திய மின்னலை பார்த்தாயா வைத்தது போலே பாடியை கேட்காயா நம்மை பார்த்தேன் நினைத்தேன் சிரித்தேன் வசித்தேன் மகிழ்ந்தேன் சுஜாதா हम किस जाता बिल में हम किस जाता மனமல்லிகை அல்லவா கன்னிகை உன் புண்ண மனமல்லிகை அல்லவா ஒன்று காதல் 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 என்று காதில் சுதியும் மீட்டிடுது love you, லவ் Believe me. జతావ సుజాత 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 సజాతా సజాతాజాతా ఆ లవ యూ సజాతా ఐ లైక్ యూ సుజాత